அனைவருக்கும் வணக்கம். ஒரு தாய் இறுதி காலத்தில் தன் மகனுக்கு எழுதிய கடிதம். இந்த கடிதத்தை படித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்கள் கண்களில் வந்து கண்ணீரே வந்துடும். அதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். தலைக்கு மேல் நான் தூக்கி கொஞ்சிய என் தங்க மகன் என் தலைக்கு மேல் வளர்ந்து நிற்கின்றான். ஒரு பயம் எனக்கு, எப்போதாவது ஒரு நாள் என் விஷயத்தில் தலையிடாதே என்று சொல்லிவிடுவானோ என்று. மகனே, மறந்தும் அப்படி சொல்லிவிடாதே, மரணித்து போய்விடுவேன். சின்ன வயதில் நீ அடிக்கடி கேள்வி கேட்பாய், நான் சளைக்காமல் பதில் சொல்வேன். என் வயதான காலத்தில் நானும் உன்னிடம் குழந்தை போல் வினா எழுப்பக்கூடும். கத்தாதே, வாயை மூடு என்று சொல்லிவிடாதே. வலி தாங்க முடியாத பாவி நான். வீடெல்லாம் நீ இறைத்து வைத்த சோற்று பருக்கையை என் விரல்களால் கூட்டி அள்ளுவேன். என் முதிர் வயதில் என் வாய்க்கொண்டு செல்லும் உணவு தட்டி தரையில் விழக்கூடும். தவறியும் என்னை திட்டாதே, தாங்க முடியாது என்னால். என் சிறுநீர் பை பலம் இழந்திருக்கக்கூடும். சில இடங்களில் சிறுநீர் சிந்தியிருக்கக்கூடும். சீ என்று முகம் சுளிக்காதே. என் முந்தானையில் உன் சிறுநீர் வாசம் இன்னும் மறையவே இல்லை. மயானம் நடந்து போக திராணி இருக்கும்போதே நான் இறந்துவிட வேண்டும். மறந்தும் முதியோர் இல்லத்தில் என்னை மூழ்கடித்து விடாதே. ஒரு வருடம் உனக்கு இரத்த தானம் செய்தவள் நான். என் இரத்தத்தை பாலாக்கி பருக செய்தவள் நான். பரதேசியாய் என்னை பரிதவிக்க விட்டுவிடாதே. நான் இறப்பதற்குள் ஒரு முறையாவது உன் மடியில் என்னை உறங்க வை. என் உயிர் பிரியும் நேரம் நீ என் பக்கத்தில் இரு. கரங்கூப்பி கேட்டுக்கொள்கின்றேன். இதை நான் எழுதுவது ஏன் தெரியுமா? இதை படித்து என் எண்ணம் அறிவாய், என்னை அறிவாய், என்னை நேசிப்பாய் என்ற நம்பிக்கையில் அல்ல. ஒவ்வொரு தாயின் உணர்வும் இதுதான் என்பதை நீ உணர வேண்டும். பெண்மையை நீ மதிக்க வேண்டும். இதை படித்து நீ அழுவாய் என்று எனக்கு தெரியும். அழாதே, பெண்மையை மதி, அது போதும். நன்றி மகனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் எழுதியிருந்துச்சு. இதை படித்த அந்த மகன் வந்து விழுந்து புரண்டு அழுவுறான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.